inilam5land நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற காணொலி என்ன அப்படின்னா, பூ கட்டுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் சாதாரணமாக தான் பூ கட்டிருப்பீங்க. இப்போ நான் ஒரு வித்தியாசமான முறையில் பூ கட்ட போகிறேன் பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு வந்து பூ கட்டும் போது எப்பயும் கட்டுற மாதிரி ஒரு முடிச்சு போட்டுக்கணும். இப்போ கீழே வந்து பூ வைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி தான் வைக்கணும். கீழே ஒரு சுற்று, மேலே அந்த பூவோடு சேர்த்து நம்ம எப்பயும் பூ கட்டுற மாதிரியே தான் வரும். பாருங்கள், இப்போ மேலே வச்சு கீழே அந்த பூ கூட சேர்த்து மேலே அந்த காம்போடு சேர்த்து கட்டணும். ஒவ்வொரு தடவையும் நீங்கள் ஒரு ஒரு பூவாக வச்சு கட்டணும். கஷ்டம்னு நினைக்காதீங்க, ரொம்பவே ஈஸி தான். நம்ம எப்பயும் சாதாரணமாக பூ கட்டுற அதே நாட்டு தான். பாருங்கள், எப்படி ஜடை பின்ன மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இது நம்ம சாதாரணமாக கட்டுற மாதிரி கட்டியிருக்கேன். நீங்கள் ஃபங்க்ஷன் போகணும், ஒரு கொஞ்சம் மாடலாக நீங்கள் பூ வச்சுட்டு போனீங்கன்னா எல்லாருமே உங்களை தான் பார்ப்பாங்க. மறக்காமல் நீங்களும் கட்டி பாருங்கள். எங்கள் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
நன்றி. ஐநிலம்5land tata.